அனைவரும் சார்பாக இந்த பரிசை வெற்றி கோப்பையை தட்டி செல்வதற்கு எங்கள் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படியே ஒரு போஸ்ட் கொடுங்கப்பா போட்டோவுக்கு. ஆறாவது பரிசை தட்டி சென்ற வேம்பத்தூர் அழகாபுரி அணியினருக்கு எங்கள் இளைஞர்கள் சார்பாகவும் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரு சம்பத் அவர்களுக்கும்
வேம்பத்தூர் இளைஞர்கள் சார்பாகவும் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் ஒரு சால்வை அளிக்கப்படுகிறது.
சங்கர் அவர்களுக்கும் சால்வை இணைத்து மரியாதை செய்யப்படுகிறது. இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள இரு அணிகளும் வேகமாக மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் புதுக்குளம் மருதநாயகம் அணியினர், வேம்பத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் புதுக்குளம் மருதநாயகம் அணியினரும் வேகமாக மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி யாரும் மேல உட்கார வேணாம். தம்பி தம்பி யாரும் உட்கார வேணாம். யாரும் உட்கார வேணாம். ஆல்ரெடி உட்காருங்க. கப் ஆடுது.
டேய் இங்கேடா ஒன்றா சொன்னேன்ல. இந்தா போனாங்க போட்டு வரேன். ஏய் தம்பி போனாங்கடா.
அருமையான ஆட்டம். வேம்பத்தூர் ஸ்போர்ட்ஸ் அணியினர் ஒரு வெற்றி புள்ளி. லைட்டை மறைக்காதீங்க, உட்காருங்க. உட்காருங்க, கீழே உட்காருங்க. லைட் இங்க ரெஃப்ரிக்கு தெரியாது.
ஆட்டத்தை அலங்கரிக்க இரு அணிகளும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றன. பிடிச்சுப்பாரு. அருமை, அருமையான ஆட்டம். தனது தனித்திறமையும் தனது அணித்திறமையும் இரு அணியினருமே சிறப்பாக விளையாட கொண்டிருக்கின்றன. அழகு, அழகு, அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். அழகுடா, அழகு. பொடிச்சு பாரு, பொடிச்சு பாரு. அழகுடா, அழகுடா, அழகு, அழகு, அழகு. பொறுமை, பொறுமை, பொறுமை. ரெஃபரி சொல்லுவாப்புல, ரெஃபரி சொல்லுவாப்புல, ரெஃபரி என்ன சொல்றாரோ அது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
வேம்பை ஸ்போர்ட்ஸ் இரண்டு புள்ளிகள், புதுக்குளம்.
தனது ஆட்டத்தை அலங்கரிக்க புதுக்குளம் அணியினர், அதை எதிர்கொள்ள வேம்பத்தூர் அணியினர். அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். புடிச்சுப்பாரு. அருமையான ஆட்டம். தனது அணிக்காக மேலும் இரண்டு வெற்றி புள்ளிகளை சேகரித்துள்ளார் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர்.
வேம்பை நான்கு, புதுக்குளம் ஒன்று.
கரெக்டாக வந்து வந்துட்டாப்புல.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
கொஞ்சம் பின்னாடி வந்து இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தலையாக மறைக்கணும். இங்கே எவ்வளோ இங்கே
காத்துக் கொண்டிருக்கிறது.
குமாரா
இந்த ஆட்டத்தின் இறுதி ஆட்டத்தில்
நம்மால் வேறு சொல்கிறா போல.
அருமையான ஆட்டம். தனது அணிக்காக மேலும் மூன்று வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளது புதுக்குளம் அணியினர்.
நான்கு நான்கு.
இந்த இறுதி ஆட்டத்தில் சிறந்த ரைடருக்கான பரிசு குத்துவிளக்கு வழங்கியவர் ரஞ்சித் குமார், தமிழ்நாடு காவல்துறை தமராக்கி.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி புதுக்குளம், ஐந்துக்கு நான்கு.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க. பிளேயர்ஸுக்கு பின்னாடி இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. பின்னாடி இருக்கவங்களும் சைடில் இருக்கவங்களும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இந்த கபடி போட்டியினை காண்பதற்காக எங்களுக்கு ஆதரவும் கொடுத்த ஐயனார் தமிழ்நாடு காவல்துறை வேம்பத்துறை அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
Third raid do or die பா.
அருமையான ஆட்டம். மேலும் ஒரு வெற்றி புதுக்குளம் அணியினருக்கு.
Third raid do or die Vembai sports. Pudukulam ஆறு, வேம்பத்தூர் நான்கு.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். இருங்க இருங்க, நீங்க வாக்குவாதம் பண்ணக்கூடாது, ரெஃப்ரி சொல்லுவாப்படி. மேலும் தனது அணிக்காக இரண்டு வெற்றி புள்ளிகளை பெற்றுக் கொடுத்தது வேம்பத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர்.
ஆறு ஆறு.
நீங்க கமெண்ட் பண்ணக்கூடாது. மேலும் தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொடுத்தது புதுக்குளம் அணியினர்.
ஏழுக்கு ஆறு புள்ளி முன்னிலையில் புதுக்குளம்.
அணிக்கு பின்னாடி இருக்கவங்களாம் கொஞ்சம் அமைதிக்காருங்க. ஆட்டம் விறுவிறுப்பா போய்க்கிருக்கு. பின்னாடி இருக்கவங்க யாரும் கமெண்ட் செய்ய வேணாம். அருமையான ஆட்டம். அமைதி, அமைதிக்காருங்க, அமைதிக்காரங்கள், அமைதி, அமைதியா இருங்க. அவரை பிளேயரை பாருங்க ஃபர்ஸ்ட், அவருக்கு தண்ணி கொடுங்க. ரெஃப்ரியோட வாக்குவாதம் வேண்டாம். தண்ணி ஃபர்ஸ்ட் பிளேயருக்கு தண்ணியை கொடுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
பிளேயர்ஸை தவிர மற்ற எல்லாரும் பின்னாடி வாங்க. தயவு செய்து பிளேயர்ஸை தவிர எல்லாரும் பின்னாடி வாங்க. பின்னாடி வர சொல்லு, அணிகளை கொஞ்சம் பின்னாடி வர சொல்லு.
Two point okay raiders. வேம்பத்தூர் எட்டு, புதுக்குளம் ஏழு. புள்ளிகள் முன்னிலையில் வேம்பத்தூர்.
இந்த கபடி போட்டியின் இறுதி ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பது ஆக அருமையான புடி. மேலும் ஒரு வெற்றி புள்ளிகளை வேம்பத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு.
முதல் பகுதி நேர ஆட்ட முடிவில் வேம்பத்தூர் ஒன்பது, புதுக்குளம் ஏழு. புள்ளி முன்னிலையில் வேம்பத்தூர்.
தண்ணி கொடுங்க, ரெண்டு ரெண்டு அணியினருக்கு தண்ணி கொடுங்க. இந்த பக்கம் தண்ணி இல்ல கமிட்டி, இந்த பக்கம் தண்ணி. மேலும் தமது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளிகளை
வேம்பை ஒன்பது, புதுக்குளம் எட்டு.
அருமையான ஆட்டம். தனது அணிக்காக மேலும் இரண்டு வெற்றி புள்ளிகளை பெற்றுக் கொடுத்தது வேம்பத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
வேம்பை பதினொன்று, புதுக்குளம் எட்டு. புள்ளிகள் முன்னிலையில் வேம்பத்தூர்.
அணியினருக்கு பின்னாடி இருக்க நபர்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அருமையான புடி. தம்பி வாக்குவாதம் பண்ணாதீங்க, ரெஃப்ரி சொல்றதை கேளுங்க, ரெஃப்ரி சொல்றதை கேளுங்க.
வேம்பை பன்னெண்டு, புதுக்குளம் பதி பத்து.
Time out.
வேம்பை பதினைந்து, புதுக்குளம் பத்து. பத்து.
ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன வேம்பத்தூர் அணியினரும் புதுக்குளம் அணியினரும். அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். மேலும் தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளிகளை தட்டி தூக்கியது புதுக்குளம் அணியினர்.
சம்மி கொண்ட பக்கம் முழுக்கிறப்பல. மூணா
ஸ்டேஜில் நிற்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து நில்லுங்க, கப்பை தள்ளி விட்டுறாதீங்க. லைனை போடுங்க. தனது அணிக்காக புள்ளிகளை சேகரிப்பாரா
தேடுற அம்மா கீழே போக முடியா?
புதுக்குளம் அணியினர்?
ஆ கீழே போக முடியாது. தேடு நம்ம போகிறோம். அப்படியா?
புடிச்சுப்பாரு, புடிச்சுப்பாரு. ஆட்டம் அருமையான ஆட்டம். அழகுடா, அழகுடா, அழகுடா. வயல் பார்த்து பார்த்து பிளேயரை தூக்கு, பிளேயரை தூக்குங்க, பிளேயர் தூக்குங்க.
வேம்பை பதினாறு, புதுக்குளம் பதினொன்று. புள்ளிகள் முன்னிலையில் வேம்பை.
இரு அணியினரும் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றன.
ரஃபி
ஆகா ஆகா, அழகுடா, அழகுடா, அழகு. பார்த்து பார்த்து பிளேயர் தூக்குங்க, பிளேயரை தூக்குங்க, பிளேயரை தூக்கி விடுங்க, தண்ணி கொடுங்க அவருக்கு.
பனிரெண்டுக்கு பதினாறு.
நீங்க வாக்குவாதம் வேணாம், ரெஃபரிட்ட பேசுவாரு, ரெஃபரி பேசிக்குவாங்க. நீங்க ரெண்டு பேரும்.
வேம்பை பதினாறு, புதுக்குளம் பனிரெண்டு. நான்கு புள்ளி முன்னிலையில் வேம்பை. பதினாறுக்கு பனிரெண்டு புள்ளிகள் முன்னிலையில் வேம்பை.
ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே. பதினாறுக்கு பன்னிரண்டு.
கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருப்பது புதுக்குளம் அணியினரும் வேம்பத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும். அருமையான ஆட்டம். பிளேயர் தூக்கி விடுங்க. Time out. Player என்னன்னு பாருங்க.
பதினேழுக்கு பனிரெண்டு.
அருமையான பொடி, அருமையான பொடி. பிளேயரை பாருங்க.
போட்டுக்கிட்டே இருங்க பீஸ் எல்லாம்.
இளைஞர்கள் நடத்தும் இந்த கபடி போட்டியிற்கு கால நேரம் பார்க்காமல் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கும் ஒளிப்பதிவு பாலா எழுச்சி தமிழன் பெரிய கோட்டை அவர்களுக்கும் ஒளி ஒளி அன்பளிப்பு அள்ளி கொடுத்த தம்பி பி கார்த்தி
ஸ்போர்ட்ஸ் கிளப்.
எங்களுக்கு நோட்டீஸ் அன்பளிப்பு கொடுத்த கே அஜித்குமார் அவர்களுக்கும்
கடைசி நான்கு நிமிடங்கள் மட்டுமே. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வேம்பை ஸ்போர்ட்ஸ்க்கு. பதினெட்டு பதிமூன்று.
ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் வேம்பத்தூர் அணியினரும்
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வேம்பை ஸ்போர்ட்ஸ்க்கு. பத்தொன்பதுக்கு பதிமூன்று.
அருமையான ஆட்டம். இரு அணியினரும் வீரர்களும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றன.
தம்பி ஸ்கோர் போடுங்கப்பா, கொஞ்சம் வழிய விடுங்க.
கொஞ்சம் தள்ளி தலைமையிலா. அருமை அருமை. மேலும் தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி புதுக்குளம் அணியினர்.
பதினான்குக்கு பத்தொன்பது. கடைசி மூன்று நிமிடங்கள்.
அணிக்கு பின்னால் இருக்க தள்ளி இல்லைங்க, கயிறு பக்கத்துல வந்துட்டீங்க. அருமை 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 அருமையான ஆட்டம். தனது அணிக்காக மேலும் ஒரு வெற்றி புள்ளி வேம்பத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
இருபதுக்கு பதினான்கு.
Unsportsman behaviour. Go back.
நடுவர் அவர்களுக்கும் கமிட்டி அவர்களுக்கும் ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக் கொள்கிறோம்.
பதினைந்துக்கு இருபது புள்ளிகள் முன்னிலையில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப்.
நம்ம மாதிரி வெளியே
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள்.
ஆ.
அழகு அழகு, அருமையான புள்ளி, அருமையான புள்ளி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி புதுக்குளம் அணியினருக்கு.
ஏய் தம்பி,
அபிஷியல் டைம் அவுட் தம்பி, நோ ஆர்குமெண்ட்.
ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. ரெஃப்ரி சொல்லுவாப்புல தம்பி ஆர்கியூமெண்ட் தள்ளி இல்லைங்க, அவர் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. சின்ன பசங்களாம் கிட்ட வாங்க.
இருபதுக்கு பதினாறு புள்ளிகள் முன்னிலையில் வேம்பை.
அருமை, அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
தம்பி each one by number decision கவனிங்க.
Each one
Official time out. Right right right.
நடுவர் சொல்லுவாங்க.
Green card வாணிங்கப்பா. Vembai number four green card warning. Score இருபத்தி ஒண்ணுக்கு பதினேழு.
அழகு, அருமை, அருமையான படி, அருமையான படி. பிளேயரை தூக்கி விடுங்க, நட்பு ரீதியா இருங்க, பிளேயரை தூக்கி விடுங்க.
பதினெட்டுக்கு இருபத்தி ஒண்ணு புதுக்குளம் டைம் அவுட். பதினெட்டுக்கு இருபத்தி ஒன்று.
இந்த மாபெரும் கபடி போட்டி விழாவிற்கு வருகிற இந்த
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே.
கடைசி ஒரு நிமிடம்.
பதினெட்டுக்கு இருபத்தி ஒண்ணு.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். பொறுமை, பொறுமை.
விடுப்பா விடுப்பா.
பிளேயரை தூக்குங்க, பிளேயரை தூக்கி விடுங்க.
பதினெட்டுக்கு இருபத்தி ரெண்டு புள்ளிகள் முன்னிலையில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப்.
பதினெட்டுக்கு இருபத்தி இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப்.
இரு அணியினரும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றன. அருமையான ஆட்டம். அருமை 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 அருமை.
இப்பொழுது ஆடிய இறுதிப் போட்டியில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கிரவுண்டுக்குள்ள போகாதீங்க, கிரவுண்டுக்குள்ள போகாதீங்க, இங்க வாங்க. எதுக்கு கிரவுண்டுக்குள்ள போறீங்க? இரு அணியினருமே சிறப்பாக விளையாடுங்க. எதா இருந்தாலும் பேசுங்க. காவல்துறை கொஞ்சம் வாங்க. இளைஞர்கள் முதல்ல நம்ம கமிட்டி போங்க. கமிட்டியை தவிர மற்ற யாரும் உள்ள நிக்காதீங்க. கமிட்டி.